தமிழ் கடவுளான முருகப்பெருமான நிறைய பேர் பார்த்திங்கன்னா சஷ்டி திதியில் தான் விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அதுலேயும் குழந்தை இல்லாதவங்க, இது வரைக்கும் திருமணம் தடைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவங்க, வேலையில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டாங்கன்னா முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயமாக கிடைக்குங்க. அதே போல் சஷ்டி, கிருத்திகை, செவ்வாய்க்கிழமை போன்ற மூன்று நாட்களுமே முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களாக சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபட்டோம்னா சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. அந்த வகையில் ஆடி மாத வளர்பிறை சஷ்டி நாளில் முருகப்பெருமானை எப்படி வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரிங்க, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. முருகனுக்கு உகந்த சஷ்டி திதி வழிபாடு செய்வதற்கும் விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய அருளை பெறுவதற்கும் ரொம்பவே விசேஷமான நாளாகுங்க. திதியெல்லாம் ஆறாவது திதியாக வருவதுதாங்க சஷ்டி திதி. இந்த திதி ரொம்பவே சிறப்பு வாய்ந்த திதியாகுங்க. ஆன்மீக ரீதியாக மட்டும் இல்லாமங்க உடல் ரீதியாலும் உளவியல் ரீதியாகவும் பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது இந்த திதியாகுங்க. அதாவது அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு அடுத்ததாக வருவது ஆறாவது திதி தாங்க இந்த சஷ்டி திதி. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஈர்ப்பு விசை காரணமாக இந்த குறிப்பிட்ட நாளில் மட்டும் பூமியில மாற்றங்கள் ஏற்படுவதாக சொல்லப்படுதுங்க. சஷ்டி திதியில விரதம் இருந்தோம்னா உடல் மட்டும் இல்லைங்க, மன ஆரோக்கியமும் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. மறைமுகமான எதிரிகள் தொல்லை கூட சஷ்டி நாளில் நம்ம விரதத்தை கடைப்பிடிச்சோம்னா அந்த தொல்லையானது நீங்கி விடுங்க. மாதந்தோறும் வரக்கூடிய சஷ்டி திதி நாளில் வீட்டிலேயே எளிமையான முறையில் விரதத்தை நம்ம செய்யலாங்க. மனதில் நினைத்த விஷயங்களை அப்படியே நடக்கும் என்பது நம்பிக்கையாகவும் சொல்லப்படுதுங்க. வளர்பிற சஷ்டியில் விரதம் இருப்பவங்களுக்கு சகல வளங்களுமே கிடைக்குன்னு ஐதீகமாக இருக்குதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு சஷ்டி விரதம் இருந்தாங்கன்னா சீக்கிரமாகவே குழந்தை பேரு கிடைக்குங்க. சஷ்டி விரதம் என்பது குழந்தை வரம் மட்டும் இல்லைங்க, கேட்கக்கூடிய வரங்கள் அனைத்தையுமே அள்ளி தரக்கூடிய விரதம் வழிபாட்டு முறையாகவும் சொல்லலாங்க. சஷ்டி திதி நாளில் விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. விரதம் இருக்க முடியாதவங்க முருகன் கோவிலுக்கு போய் முருகப்பெருமான வழிபாடு செய்யலாங்க. அதுவும் ரொம்பவே நல்லதுங்க. அப்படியும் முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே கூட முருகப்பெருமான மனதார வேண்டிக் கொண்டு அவருடைய போற்றி துதிகளை மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சஷ்டி நாளில் நம்ம காலை முதல் மாலை வரைக்கும் தண்ணீர் தவிர உணவு எதுவும் சாப்பிடாம விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. காலை மாலை என இரண்டு நேரத்துலையுமே பூஜை செய்து நம்முடைய விரதத்தை நம்ம கடைபிடிப்பது உத்தமமாகுங்க. சஷ்டி திதி நாளில் காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்க வேணுங்க.
அதிகாலையிலே அன்றைய நாளில் எந்திரிக்க வேணுங்க. அதற்கு பிறகு நம்ம வீட்டு பூஜை அறையில் முருகன் படத்துக்கு முன்னாடி நெய் விளக்கு ஏற்றி, இல்லைன்னா நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்றி நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. அதுக்கு பின்னாடி நம்ம தாம்பூலம் வைக்க வேணுங்க. அந்த தாம்பூலத்தில் வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் கட்டாயமாக இருக்க வேணுங்க. அதுலேயும் ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றை வைக்க வேணுங்க. அதே போல் பூஜையில் தேங்காய் உடைத்து இரண்டு பக்கமும் வைக்க வேணுங்க. முருகனுக்கு சந்தனம், குங்குமம் பொட்டு வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு முருகப்பெருமானுக்கு மாலை சாற்றி அலங்காரம் செய்ய வேணுங்க. அவருக்கு இஷ்ட நெய்வேத்தியமான அவல் உணவை அன்றைய நாளில் படைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. முழு நேர விரதம் இருக்க முடியாதவங்க பால் மற்றும் பழத்தை சாப்பிட்டு கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாங்க. உடல் நலத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவங்க எளிமையான உணவை எடுத்துட்டு கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கலாங்க. கந்த சஷ்டி கவசத்தை அன்றைய நாளில் பாராயணம் செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. வீட்டில் இருந்தோம்னா கந்த சஷ்டி கவச நாளில் இப்படி விரதத்தை கடைப்பிடிச்சு இப்படி வழிபாட்டு முறைகளை செய்யலான்னு சொல்கிறீங்க. அப்படி நாங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்துச்சுன்னா நாங்கள் என்ன செய்வதுன்னு கேட்டிங்கன்னா, வேலைக்கு போகக்கூடியவங்க காலையிலேயே பூஜையை முடித்து விட்டு விளக்கேற்றி அதுக்கு பின்னாடி வேலைக்கு நீங்கள் தாராளமாக போகலாங்க. அன்றைய நாளில் நீங்கள் முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் உங்கள் வேலையை முடிச்சுட்டு மீண்டும் வீட்டுக்கு வரப்போ, அதாவது மாலை நேரத்தில் இதே போல் பூஜை செய்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடிச்சுக்கலாங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்க விரதம் முடிக்க வரைக்கும் முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. காலையில் இல்லைன்னா மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை தரிசனம் செய்வது ரொம்பவே நல்லதுங்க. ஒவ்வொரு சஷ்டி நாள்லையும் இப்படி விரதம் இருந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வேண்டிய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. அதே போல் சஷ்டி நாளில் வீட்டில் கந்த சஷ்டி கவசம் நீங்கள் ஒலிக்க செய்ய கூட கேட்கலாங்க. இல்லைன்னா நீங்கள் பாராயணம் கூட செய்யலாங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி நீங்கள் செய்வதன் மூலமாக நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்க செய்யுங்க. தீய சக்திகளை விரட்டி அடிக்குங்க. சுப காரியங்கள் கைகூடி வருங்க. கன்னி பெண்கள் கந்த சஷ்டி விரதம் இருந்தாங்கன்னா நல்ல மன வாழ்க்கை அமையுங்க. வந்த வினையும் வருகிற வல்வினையும் கந்தன் என்ற பெயர் சொன்னாலே கலைங்கோடிவிடும் என்று அருணகிரிநாதர் பாடியதை போல முருகப்பெருமானுடைய பெயரை சொல்லி நம்ம மனதார வழிபட்டாலே போதுங்க, அனைத்து துன்பங்களும் பறந்தோடி விடுங்க. அப்படி இருக்கையில் முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியில விரதம் இருந்தால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. சஷ்டியில இருந்தால் தான் அகப்பையில வரும் என்பதால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்க குழந்தை வர வேண்டி மட்டும்தான் சஷ்டி திதியில விரதம் இருக்க வேணும்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. வளர்பிற சஷ்டியில முருகப்பெருமானை வழிபட்டா என்னவெல்லாம் கிடைக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. திதிகள்ல ஆறாவது திதியாக சஷ்டி திதி வருதுங்க. ஆறுமுக கடவுளான முருகப்பெருமான விரதம் இருந்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அவருடைய அருளை பெறுவதற்கு உரிய நாளாகவும் இந்த சஷ்டி நாள் சொல்லப்படுதுங்க. ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய கந்த சஷ்டியை மகா கந்த சஷ்டி விழாவாகவும் கொண்டாடிட்டு வரங்க. இந்த ஆறு நாளுமே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க.
இதை தவிர மாதந்தோறும் வருகிற சஷ்டி திதியிலும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா தங்களுடைய குறைகள் தீர வேணும்னு விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை மற்றும் தேய்பிறை என மாதத்துக்கு இரண்டு சஷ்டி திதிகள் வருதுங்க. இந்த இரண்டுமே விரதம் இருப்பது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் தான் சிறப்பானதாக நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. வளர்பிறையில் சஷ்டிலையும் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா நிறைய நன்மைகள் கிடைக்குங்க. முருகப்பெருமானை வழிபடுறவங்க யாராக இருந்தாலும் சரிங்க, அவங்களோட கோரிக்கை நிறைவேற வேணும்னு ம முருகப்பெருமானை மனதார வேண்டிக் கொண்டு சஷ்டி விரதத்தை தொடங்கலாங்க. சஷ்டி விரதம் இருக்க தொடக்கூடியவங்க வளர்ப்பிற சஷ்டியில் விரதத்தை நீங்கள் தொடங்கலாங்க. சஷ்டி விரதம் வரும் நாட்களில் நீங்கள் சாப்பிடாம உபவாசமாக இருக்கலாங்க. இல்லைன்னா பால் மற்றும் பழத்தை சாப்பிட்டு கூட உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடரலாங்க. அன்றைய நாளில் முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார சொல்லி வழிபாடு செய்ய வேணுங்க. அதே போல் அன்றைய நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை தரிசனம் செஞ்சுட்டு வந்தாவே போதுங்க. முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் அனைத்து கஷ்டமே தீர்ந்துடுங்கன்னு நமக்கு எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அதே போல் வளர்ப்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் வெற்றிகள், மகிழ்ச்சி, ஆன்மீகத்தில் வளர்ச்சி போன்றவை கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செல்வ வளம், அதிர்ஷ்டம் போன்றவை கிடைக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தீய சக்தியோட பிடியில் நம்ம சிக்கிட்டு இருந்தாலும் சரிங்க, கடுமையான நம்ம துன்பத்தில் இருந்தாலும் சரிங்க, வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபட்டீங்கன்னா எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அது பறந்தோடி விடுங்க. மாதந்தோறும் வருகிற சஷ்டி திதியில் விரதம் இருந்தால் சிறப்பான வாழ்க்கை நமக்கு அமையுங்க. இது வரைக்கும் இருந்துட்டு வந்தால் காரிய தடைகள் அனைத்துமே விலகி விடுங்க. நம்முடைய மனதில் தைரியம் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு நமக்கு இடையே தொடர்பு அதிகமாக பலப்படுங்க. கந்த சஷ்டி நாளில் நம்ம முழுமையாக முருகப்பெருமானை சரணடைந்து விரதம் இருந்தோம்னா முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய அருளுக்கும் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அன்பிற்கும் நெருக்கமானவர்களாக நம்மளால் மாற முடியுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வளர்பிறை சஷ்டி திதி வருதுங்க. அன்றைய நாளில் நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற்றுக் கொடுக்குங்க. நம்ம சஷ்டி திதியில் முருகப்பெருமானை வழிபாடு செய்வதால் துன்பங்கள் அனைத்துமே விலகி நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகுங்க. ஓம் சரவண பவா என்னும் முருகப்பெருமானு கூடிய மந்திரத்தில் அறுபது கோடி புண்ணிய தீர்த்தங்களும் அடக்கணும்னு சொல்லலாங்க. இதனால் முருகப்பெருமானுடைய திருநாமத்தை நினைத்தாலே போதுங்க, அத்தனை புண்ணிய நதிகளிலுமே நீராடிய பலன் கிடைத்து விடுங்க. எத்தனை விரதங்கள் இருந்தாலும் சரிங்க, முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதம் இருப்பது குழந்தை பாக்கியத்தை பெற்றுக் கொடுக்குங்க. எவ்வளவு மோசமான தலையெழுத்தாக இருந்தாலும் சரிங்க, முருகா என்று சொல்லி மனதார நம்ம வேண்டிக்கிட்டு நம்முடைய நெற்றியில திருநீர் எடுத்து வைத்தாலே போதுங்க, நம்ம தலையெழுத்தானது மாறிவிடுங்க. முருகா என்ற நாமத்தில் மும்மூர்த்திகளும் அடக்கன்னு சொல்லுவாங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் சஷ்டி விரதத்தை கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.